வயிற்று எரிச்சல், அடிக்கடி இன்டைஜஷன், குமட்டல் இது போன்ற பிரச்சனை இருக்குதா? அதை சும்மா அலட்சியப்படுத்தாதீங்க. இது சாதாரண அசிடிட்டி இல்லாம ஸ்டொமக் அல்சரா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோல ஸ்டொமக் அல்சர், அசிடிட்டி எதனால வருது, இது எப்படி நம்மளை பாதிக்குது, இதற்குரிய சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரியான நேரத்துல சாப்பிடாம வயிறை காலியாக்கி போடுறது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தை அதிகரிச்சு அது நம்மளுடைய வயிற்று எரிச்சலை உண்டாக்குது. அதிகமான ஆயிலி ஃபுட், ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்டாலும் இந்த பிரச்சனை வரும். காஃபி, டீ, கூல் ட்ரிங்க்ஸ் இவையெல்லாம் அசிடிட்டியை ட்ரிகர் பண்ற மாதிரி உள்ள ஃபுட்டு. இதை நம்ம எடுத்துக்கிறனாலையும் இந்த பிரச்சனைகள் வரலாம். மன அழுத்தம் நம்மளுடைய உடம்பை பாதிக்குது. குறிப்பா நம்மளுடைய டைஜஷன் சிஸ்டத்தை அது பாதிக்குது. சில மெடிசின்ஸ் எடுக்கிறதுனால நமக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பா பெயின் கில்லர்ஸ் நம்ம நீண்ட நாளா எடுத்துக்கிட்டா அல்சர் வரக்கூடிய சான்சஸ் அதிகமாகுது. இப்போ இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல வயிற்று எரிச்சல் ஏற்படும். அடிக்கடி பேர்னிங் ஃபீல் வரும். சாப்பிட்டதும் இன்டைஜஷன் ஆகாம ப்ளோட்டிங் ஃபீல் ஏற்படும். சாப்பிடும் பொழுது அந்த சாப்பாடு சரியா செரிமானமாகாம நமக்கு வயிறு ப்ளோட்டிங் ஆகிட்டே இருக்கும். சிவியரான வயிற்று வலி, குமட்டல், வாமிட்டிங் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக இதை நம்ம இக்னோர் பண்ணிட்டே இருந்தோம்னா அல்சர் டெவலப் ஆகி அது ப்ளீடிங்க்கும் வழிவகுக்கும். பெரிய ஹெல்த் காம்ப்ளிகேஷனுக்கும் இது வழிவகுக்குது. சின்ன பிரச்சனைன்னு நம்ம நினைச்சு இதை நம்ம கண்டுக்காம விட்டோம்னா பிற்காலத்துல இது பிரச்சனையை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சரி, இதற்கான தீர்வு என்னங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல்ல நம்ம நேரத்துல கரெக்டா சாப்பிடணும். அதாவது நேரம்ங்கிறது நமக்கு பசிக்கும் பொழுது நம்ம அந்த பசிக்கு கேப் விடாம உடனே சாப்பிடுறது தான் நான் நேரத்துக்கு சாப்பிடுறதுன்னு சொல்றேன். அப்புறமா ஸ்பைசி ஆயிலி ஃபுட்டை அதிகமா சாப்பிடுறத தவிர்த்துக்கணும். காஃபி, டீ, கூல் ட்ரிங்க்ஸ் இதை குடிக்கிறதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நமக்கு பசி ஏற்படும் பொழுது ஸ்மால் போர்ஷன், அதாவது கொஞ்சம் சாப்பாடு, பசிக்கும் பொழுது கொஞ்சம் சாப்பாடு எடுத்து நம்ம வயிறு ஃபுல்லா சாப்பிடாம ஒரு அரை வயிறு சாப்பிடும் பொழுது நமக்கு இதனுடைய பிரச்சனைகள் வராம இது உதவுது. நைட்டு தூங்கும் போகும்பொழுது லைட்டா சாப்பிடுறதும் நம்மளுடைய இந்த பிரச்சனைக்கு தீர்வா அமையுது. மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கிறதுக்கும் சின்ன சின்ன ஆக்டிவிட்டி, வாக்கிங், எக்ஸசைஸ், மெடிடேஷன் இது பண்றதும் நமக்கு இந்த பிரச்சனைகளை விட்டு தவிர்க்கிறதுக்கு இது உதவுது. இதோடைய சிம்டம்ஸ் நீண்ட நாளா கண்டினியூ ஆயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா டாக்டர் நீங்க கன்சல்ட் பண்ணி ஆகணும். செல்ஃப் ட்ரீட்மெண்ட் இதுக்கு ஆபத்தா முடியும். சுருக்கமா சொல்லப்போனா நல்ல லைஃப் ஸ்டைல், ஹெல்த்தியான ஃபுட், மைண்ட் ரிலாக்ஸேஷன் இவையெல்லாம் அசிடிட்டி மற்றும் அல்சருக்கு எளிய தீர்வா அமையுது. சரி நண்பர்களே, இப்போ நீங்க ஸ்டொமக் அல்சர், அசிடிட்டி எதனால் வருதுன்னு, இது என்ன பிரச்சனை தருதுன்னு, இதை எப்படி சரி பண்ணலாம்னு ஒரு கிளியர் ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய DAILY HEALTH TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். நன்றி.